அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கர்த்தர் உம்மை குறித்து சொன்ன நன்மையின்படியெல்லாம் இனி என் ஆண்டவனுக்கு செய்து இஸ்ரவேலுக்கு அதிபதியாக உம்மை நேமிக்கும் போது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்பது என்பதே. ராஜாவாகிய சவுல் தன்னை கொன்று போடுவான் என்ற பயத்தினால் தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் வனாந்தரத்தில் மறைவாக இருந்தார்கள். நாபால் என்பவனின் ஆடுகளை வனாந்தரத்தில் மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு தாவீதின் ஆட்கள் பாதுகாப்பாக இருந்து அவர்களை எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் காப்பாற்றினார்கள். தாவீதின் ஆட்களுக்கு ஆகார குறைவு உண்டானதினால் அவர்கள் நாபாலின் மேய்ப்பர்களுக்கு செய்தி அனுப்பி ஆகாரம் கேட்டார்கள். அவர்கள் தங்களுடைய முதலாளியான நாபால் இடத்திற்கு போய் கேட்கும்போது, நாபால் தாவீது என்பவன் யார் என்று கேட்டு தாவீதை குறித்து மிகவும் அவமானமாக பேசினான். இதையெல்லாம் நாபாலின் ஆட்கள் நாபாலின் மனைவியாகிய அபிகாயிலினிடத்திற்கு போய் சொன்னார்கள். அந்த சமயத்தில் தாவீது நாபால் மற்றும் அவனுக்கு உண்டான எல்லோரையும் கொன்று போட வேண்டும் என்று புறப்பட்டான். அபிகாயிலோ உணவு வகைகளை எடுத்து கொண்டு போய் தாவீதுக்கு முன்பாக வைத்து அவனை பணிந்து கொண்டாள். அபிகாயில் தாவீதை பார்த்து, நீர் என் எஜமான், என் ஆண்டவன் என்று சொன்னதோடு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உம்மீது நிச்சயமாகவே நிறைவேறும் என்றாள். ஆகையால் நாபாலை விட்டுவிடும், அவன் ஒரு பைத்தியம் என்றும் சொன்னாள். பிரியமானவர்களே, இங்கே அபிகாயில் தாவீதினிடத்தில் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உம்மீது நிச்சயமாகவே நிறைவேறும் என்று உறுதியாக சொன்னாள். இன்னும் தாவீது அரசனாகவில்லை. ஆனாலும் அபிகாயில் முழு நிச்சயமாக நம்பினாள். அதனால் தேவனாகிய கர்த்தர் அவளை காப்பாற்றினதோடு மட்டுமல்லாது அவளை ஆசீர்வதித்தார். நாமும் நம்முடைய சூழ்நிலைகளெல்லாம் பார்க்காமல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று விசுவாசிக்கும் போது நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாக வளரும்படியான கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.